Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது எது சம்மந்தமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களோட கருப்பை சம்மந்தப்பட்ட ஒரு முக்கியமான வீடியோ தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ இருக்க காலகட்டத்தில் இயற்கையாக கர்ப்பம் தரிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பெண்களோட கர்ப்பப்பை. ஏன்னா இந்த கர்ப்பப்பையில் தான் இப்போது நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நீர்க்கட்டி பிரச்சனை, ஃபைப்ராய்ட்ஸ், சாக்லேட் சிஸ்ட், அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா எண்டோமெட்ரியம் சரியாக வளரலை, கருமுட்டை வளர்ச்சி அடையலை, ஓவரி சரியாக ஃபங்க்ஷன் ஆகலை, ஃபெலோப்பியன் டியூப்பில் அடைப்பு அப்படின்னு எல்லா பிரச்சனையுமே வந்து இந்த கர்ப்பப்பைக்குள்ளே தான் இருக்குது. ஸோ அப்போ ஏன் இவ்வளோ பிரச்சனைகள் வருது? ஏன் ஒரு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் பிரச்சனைனா கூட அந்த ஹார்மோன்ஸ் கூட கர்ப்பப்பையில் உள்ள ஓவரியில் தான் சுரக்குது. ஸோ இப்படி இருக்கிறப்ப எப்படி நம்ம வந்து இந்த கர்ப்பப்பையை பலமாக பாதுகாப்பாக வச்சுக்கிட்டா நம்மளால் இயற்கையாக கருத்தரிக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இதுக்கு வந்து நான் ரொம்ப பெருசாக ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய விஷயங்கள் எதுவுமே நான் சொல்ல போகிறது கிடையாது. ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு 4 விஷயத்தை நம்ம தொடர்ந்து பண்ணுறதன் மூலமாக நம்மளோட கர்ப்பப்பையை பாதுகாத்து நம்மளால் இயற்கையாக கருத்தரிக்க முடியும். ஒருவேளை நீங்கள் வந்து கொஞ்சம் டீனேஜில் இருக்கீங்க, இல்லைனா உங்கள் வீட்டில் வந்து ஒரு டீனேஜ் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா கூட அவங்களுக்கும் இப்போ இருந்தே இதை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா பிற்காலத்தில் அவங்களுக்கு வந்து ஒரு ப்ரெக்னென்சி அப்படின்னு வரும்போது எந்த கஷ்டமும் இல்லாமல் அவங்களால ரொம்ப இயற்கையாக கருத்தரிக்கிறதுக்கும் இது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த 4 விஷயங்களை மட்டும் நீங்கள் ரெகுலராக தொடர்ந்து பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு மாதத்துலேருந்து 3 மாதத்துக்குள்ளே உங்களால் இயற்கையாக கருத்தரிக்க முடியும். ஸோ அது என்னென்ன விஷயம் அப்படிங்கிறத இப்போ நான் உங்ககிட்ட ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்களும் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, ரொம்ப வருஷமாக குழந்தைக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த விஷயத்தை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோ என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி யுட்ரஸ் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அது வெறும் ஒரு குழந்தையை மட்டும் தாங்கிறதுக்கான ஒரு இடம் அப்படிங்கிறது நம்ம நினைக்கவே கூடாது. நான் ஒருத்தவங்க கன்சீவ் ஆகணும் அப்படின்னாலே அதுக்கு தேவையான எல்லா விஷயங்களுமே அந்த யூட்ரஸ்குள்ளே தான் நடக்குது. அந்த ஃபெலோப்பியன் டியூப் அடைப்பு இல்லாமல் இருக்கணும், ஓவரி வந்து சரியாக ஃபங்க்ஷன் ஆகணும், அந்த ஹார்மோன்ஸ் வந்து சரியாக சுரக்கணும், எண்டோமெட்ரியம் வந்து சரியான அளவில் இருக்கணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாத்துக்குமே மெயினான ஒரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இரத்த ஓட்டம். கர்ப்பப்பையில் வந்து இரத்த ஓட்டம் அதிகரிக்கணும். ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. கர்ப்பப்பைக்கு தேவையான ஆக்சிஜன் போகுது அப்படின்னா அதுக்கு அறிகுறி வந்து கர்ப்பப்பையில் இரத்த ஓட்டம் நல்லா இருக்கணும். அப்போ தான் அந்த கர்ப்பப்பைக்கு தேவையான ஆக்சிஜன் வந்து நமக்கு கிடைக்கிது அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்படி இந்த விஷயங்கள் எல்லாமே ப்ராப்பராக நடக்கணும். நம்ம வந்து ஒரு 4 விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அது என்னது அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம், நம்ம கர்ப்பப்பையை இந்த மாதிரி நல்ல பலமாக நல்ல பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு இனிப்பு பொருட்களை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடணும். டீனேஜ்லேருந்தே இந்த பழக்கத்துக்கு நம்ம வரணும். அதாவது அதுக்காக ஸ்வீட்டே கம்ப்ளீட்டாக சாப்பிடக்கூடாது அப்படின்னு நான் சொல்ல வரல. அதாவது ஸ்வீட் ஐட்டங்களை அதிகப்படியாக எடுத்துக்கிறத நம்ம அவாய்ட் பண்ணியே ஆகணும். அது வெள்ளை சர்க்கரையாக இருந்தாலும் சரி, ஜங்க் ஃபுட்டாக இருந்தாலும் சரி, இல்லை நாட்டு சர்க்கரையாக இருந்தாலும் சரி, அந்த இனிப்பு பதார்த்தங்களை நம்ம கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணணும். ஏன்னா இந்த இனிப்பு பதார்த்தத்தை நம்ம எடுத்துக்கிறது தான் நம்ம கர்ப்பப்பையில் ஏற்படுற ஹார்மோனல் இம்பேலன்ஸ், இர்ரெகுலர் பீரியட்ஸ், அதாவது பீரியட் ஃப்ளோ வந்து சரியாக வெளியில் போகாமல் கர்ப்பப்பையிலேயே தங்குறது, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைக்குமே வந்து ஒரு மெயின் காரணமாக இருக்குது. ஸோ இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸை பொறுத்த வரைக்கும் மெயின் ரீசனே வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான இனிப்பு பொருட்களை எடுத்துக்கிறது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இனிப்பை ரொம்பவே கம்மி பண்ணிவிட்டு எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் குறைக்கிறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு உங்களுக்கு நல்லது. அதுக்கப்புறமா பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து மலசிக்கல் இல்லாமல் பார்த்துக்கணும். அதாவது நிறைய பேருக்கு வந்து இருக்கிற ஒரு பிரச்சனை என்னென்னா, நமக்கு வயிறு நல்லா, அதாவது நம்மளோட குடல் வந்து நல்லா காலி ஆகுதா அப்படிங்கிறதே அவங்களுக்கு தெரியாது. ஏதோ டே டு டே லைஃப்பில் டெய்லி அப்படி ஓடிட்டே இருப்பாங்க. பட் ப்ராப்பராக நம்ம சாப்பிட்ற சாப்பாடுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு வந்து கழிவுகள் வெளியேறுதா அப்படிங்கிறத நம்ம கவனித்து அதை நல்லா கம்ப்ளீட்டாக வந்து நம்ம சரி பண்ணிக்கிறது நல்லது. இந்த மலசிக்கல் பிரச்சனை தான் இன்னொரு முக்கியமான காரணம் பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் அதிகமாக வர்றதுக்கு ரீசன். ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து இந்த ஜங்க் ஃபுட் எடுத்துக்கிறாங்க, ஃபாஸ்ட் ஃபுட் எடுத்துக்கிறாங்க. ஸோ இதனால அவங்களுக்கு வந்து டைஜஷன் வந்து ஸ்லோவாக இருக்கும், அவங்களோட மெட்டபாலிசம் குறையும், இதனால அவங்களுக்கு வந்து கழிவுகள் ப்ராப்பராக வெளியேறாது. ஸோ அதனால அவங்களுக்கு ஒரு ஹார்மோனல் இம்பேலன்ஸ், அதனால் நீர்க்கட்டி, இல்லைனா ஃபைப்ராய்ட்ஸ், இல்லைனா சாக்லேட் சிஸ்ட், இப்படி நிறைய பிரச்சனைகள் வரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பெண்களை வந்து மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்க சொல்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய ரெமெடிஸ் வந்து நம்ம சேனலில் வந்து நம்ம போட்டிருக்கோம். அதில் முக்கியமானது அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா நிறைய தண்ணி குடிக்கணும். அப்பப்போ ஹாட் வாட்டர், அதாவது வார்ம் வாட்டர், ரொம்ப கொதிக்க கொதிக்கவும் குடிக்கக்கூடாது, ரொம்ப சில்லுன்னு குடிக்கக்கூடாது. கொஞ்சம் வார்மாக வெது வெதுப்பான தண்ணீரை வந்து அடிக்கடி குடிக்கணும். அதே மாதிரி டெய்லி வந்து ஒரு 10-15 கிஸ்மிஸ் பழத்தை தண்ணியில் ஊற வச்சு காலையில் அதை சாப்பிட்டுட்டு அந்த தண்ணியை குடிச்சிடணும். ஸோ இப்படிலாம் இருக்கும்போது நமக்கு மலச்சிக்கல் பிரச்சனைகள் இல்லாமல் ரொம்ப க்ளீனாக இருக்கும். எப்போவுமே நம்மளோட குடல் கழிவுகள் வந்து ப்ராப்பராக வெளியேறணும். அதாவது கட் ஹெல்த் அப்படின்னு சொல்லுவாங்க. கட்டுனா நம்மளோட குடல். ஸோ இந்த கட் ஹெல்த்துக்கும் நம்மளோட ஹார்மோன்ஸுக்கும் நிறைய சம்மந்தங்கள் இருக்குது. ஸோ அதனால எப்போவுமே நம்ம குடலை வந்து நம்ம க்ளீனாக வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் மூணாவதாக ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம சேனல் ஃபாலோயராக இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கர்ப்பப்பையில் ரத்த ஓட்டம் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். அது வந்து ப்ராப்பராக இருந்தால் தான் உங்களுக்கு பீரியட்ஸ் வந்து ரெகுலராக இருக்கும், பீரியட் ஃப்ளோ நல்லாயிருக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து பீரியட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கட்டி கட்டியாக போகுதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது எல்லாமே எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட கர்ப்பப்பையில் ரத்த ஓட்டம் இல்லை, ஆக்சிஜன் சப்ளை இல்லை அப்படிங்கிறது தான். ஸோ அதை ப்ராப்பராக நம்ம சரி பண்ணிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஈஸியான ஒரு விஷயம் பட்டர்ஃப்ளை போஸ். இந்த பட்டர்ஃப்ளை போஸ் வந்து உங்களுக்கு பீரியட்ஸ் முடிஞ்சதுலேருந்து நெக்ஸ்ட் பீரியட் வர்ற வரைக்கும் நீங்கள் ஃபுல் சைக்கிளும் கூட இதை தாராளமாக பண்ணலாம். இதை பற்றி நம்ம நிறைய வீடியோஸ் போட்டாச்சு. அதாவது பார்த்திங்கன்னா பட்டர்ஃப்ளை போஸ் எப்படி பண்ணணும், எப்போ பண்ணணும், எவ்வளோ நேரம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி. ஸோ இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஃபெர்டிலிட்டி யோகா அப்படிங்கிற ஒரு வீடியோ இருக்குது. அந்த வீடியோட லிங்க்கை வந்து நான் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அதில் எல்லா விதமான யோகாவும் நான் சொல்லியிருப்பேன். ஸோ அதை நீங்கள் பார்த்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஃபைனலாக நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பெண்களோட கர்ப்பப்பைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான வாழைப்பூ ஜூஸு, அடிக்கடி வாழைப்பூ எடுத்துக்கிறது, உளுந்தங்களி எடுத்துக்கிறது. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா சீட் சைக்கிளிங் ஃபாலோ பண்ணுறது. இந்த சீட் சைக்கிளிங்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டாச்சு. அதை மட்டுமே ஃபாலோ பண்ணி கன்சீவ் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ சீட் சைக்கிளிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது நம்ம கர்ப்பப்பைக்கு. அது வந்து நம்ம கர்ப்பப்பையை வந்து சீராக்கிறதுக்கு, ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறதுக்கு, ஹார்மோன்ஸ் வந்து பேலன்ஸ் ஆகிறதுக்கு, ரெகுலர் பீரியட்ஸ் ஆகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ சீட் சைக்கிளிங், இந்த சீட் சைக்கிளிங்கை ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ண பண்ணவே நான் இப்போ சொன்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி உங்களோட கர்ப்பப்பை வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். உங்களால் இதனால் இயற்கையாக கருத்தரிக்கவும் முடியும். ஸோ இப்போ நான் சொன்ன விஷயங்களை மட்டும் நீங்கள் மைண்டில் ஏற்றிக்கிட்டு இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே கரெக்டாக ஒரு 3 மாதம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே நீங்களே வந்து உங்கள் கர்ப்பப்பை ஹெல்த்தியாக இருக்கிறத ஃபீல் பண்ண முடியும். உங்களால் சீக்கிரமாக இயற்கையாக கருத்தரிக்கவும் முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.